இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் தோழர் கார்கி அவர்களே, மக்கள் அதிகாரத்துடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் செழியன் அவர்களே, எனக்கு முன்னதாக உரையாற்றி சென்றிருக்கின்ற பல்வேறு இயக்கங்கள் கட்சிகளைச் சேர்ந்த தோழர்களே, எனக்கு பின்னால் உரையாற்றவிருக்கின்ற தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மக்கள் அதிகாரம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது முக்கியமாக வாக்குச்சீட்டின் மீது, வாக்குரியின் மீது, வாக்குரிமையின் மீது ரொம்ப நம்பிக்கை வைக்காதீங்க என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மன்னராட்சி காலத்துல வாக்களிப்பதற்கு மக்களுக்கு உரிமை இல்லை, இந்த வரம்புக்குட்பட்டதா இருந்தது. அது திரும்ப வருது. மன்னராட்சி நீக்கப்பட்டு ஜனநாயக ஆட்சி என்பது கொண்டு வரப்பட்ட இந்த சூழல்ல ஜனநாயகம்னு இருக்கும், வாக்குரிமை என்பது சட்டத்துல எழுத்தாக இருக்கும், பிரிவாக இருக்கும். ஆனா நடைமுறையில யார் வாக்களிப்பது, யாருக்கு வாக்குரிமை வழங்குவது என்பதை தீர்மானிக்கின்ற இடம் அது ஆர் எஸ் எஸ், பாஜக இந்த பரிவாரம் தான். அதனால நமது வாக்குரிமையை பறிப்பதற்கான ஜனநாயகபூர்வமான சட்டபூர்வமான ஒரு வழிமுறை தான் இந்த S I R. தோழர்கள்லாம் அந்த எனியூமரேஷன் ஃபார்ம் சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியல் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை பற்றி தோழர்கள் சொன்னாங்க. நடைமுறையில சொந்த அனுபவத்தையும் சொன்னாங்க. எனக்கு என்ன தோணுதுனாக்கா, மாமேதை அம்பேத்கரே வந்தால் கூட இந்த விண்ணப்பத்தை ஃபில் பண்ண முடியாம ஃபெயிலியர் ஆயிடுவார். அந்த அளவுக்கு இதுல கன்ஃபியூஷன், குழப்பம் நிறைந்ததா இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, தெளிவாக இதுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு எடுத்து ஃபில்லப் பண்ணாலும் கூட அதுல எந்த பயனும் கிடையாது. அதை நீக்கிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க என்பதுதான் உண்மை. அது இந்த பீகார்ல இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒப்புகை சீட்டெல்லாம் கொண்டு போய் குப்பையில போட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, ஒப்புகை சீட்டு மட்டுமல்ல, இப்ப நீங்க தரக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாத்தையும் குப்பைக்கு போகாது. ஆனா யாரை வாக்காளராக ஏற்றுக்கொள்வது, யாரு ரிஜெக்ட் என்பதை அவர்கள் தீர்மானித்துக் கொள்வாங்க. அதுதான் நடக்க போகுது. பீகார்ல அதுதான் நடந்தது. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் டெலிஷன் நீக்கப்பட்டது என்பது எப்படி நடந்ததுன்னா, யாரு பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டாங்களோ அது பிரிவு என்கிற வகையில இஸ்லாமியர்கள், பழங்குடி மக்கள், பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பிரிவு என்கிற வகையிலையும் தொகுதி வாரியாக இந்தந்த ஏரியாவில் இஸ்லாமியர்கள் இருக்காங்க அல்லது எகெயின்ஸ்ட் பிஜேபி என்று சொன்னால் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாக்கு டெலிட் ஆகிடும். அதுதான் இங்க தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுது. நீங்க ரொம்ப தோழர்கள் சொன்னது போல முப்பது வீடியோ போட்டிருக்காங்க, முந்நூறு வீடியோ கூட போட்டுட்டோம். ஆனால் அந்த வடிவேல் கதை மாதிரி தான், தோசைக்கு ஆர்டர் கொடுப்பாரு, அவரே அதுக்கு வழிகாட்டும் செய்வாரு. கடைசியா மாஸ்டர் என்ன சொல்லுவாரு, அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பன்னு சொல்லுவாரு. அப்படி நீங்க என்ன வேணாலும் ரிஸ்க் எடுத்து ஃபில்அப் பண்ணுங்க, ஆனால் யாருடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வது, யாரை ரிஜெக்ட் பண்றது என்பதற்கு அவர்கள் ஒரு பேராமீட்டர், ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அந்த கணக்கு என்பது பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களை நீக்குவது, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை பிற மாநிலத்திலிருந்து கூட கொண்டு வந்து இதில் இணைப்பது என்பதுதான். அதுல தோழர்கள் விவரங்கள் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்க பீகார் மக்கள் மட்டும் முப்பத்தி அதாவது மூன்று லட்சம் பேர் இருப்பதாக சொல்றாங்க. வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒடிசா அல்லது மேற்கு வங்கம், ஆந்திரா எல்லாரையும் சேர்த்து கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு கோடி நெருங்கும் என்று சொல்கிறார்கள். அந்த ஒரு கோடி மக்களும் வாக்காளர்களாக மாறுவார்கள். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க எல்லாம் பிஜேபிக்கு ஃபேவரா உள்ளவங்க. அவர்களை வாக்காளராக மாற்றணும்னு சொன்னா ஏற்கனவே இங்க வாக்காளர் தகுதி பெற்றவர்களை நீக்கணும். இதுதான் நடக்கக்கூடியதா இருக்கு. இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை வந்து ஆளெல்லாம் வச்சு பீகாரெல்லாம் என்ன பண்றாங்கன்னாக்கா, இதுல ஏதாவது ஃப்ராடு தனம் பீகார் மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே ஒரு டீம் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து மெனக்கட்டு ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. ஆனா என்ன ஆகும், அது எலெக்ஷன் கமிஷன் தீர்மானிக்கும். அதான் நடந்தது, அதான் நடக்க போகுது. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த ஃபில்அப் பண்றதுக்காக முயற்சி எடுக்கிறத விட, அதுக்கு வகுப்புல போய் அட்டன் பண்ணிட்டு உங்களை டிசர்வ் தகுதிப்படுத்திக் கொள்றதை விட, ஒரே தகுதி, இதற்கு எதிராக நேபாளம் போல போராட தயாராகுங்க. நேபாளத்துல சில வரம்புகள் மீறப்பட்டிருக்கலாம், ஆனால் அது கண்ணுக்கு நேரம் நடக்கக்கூடிய ஃப்ராடுத்தனத்தை பெரிய தத்துவார்த்த ரீதியா புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அங்க நடக்குது, பீகார்ல என்ன நடக்குது, ஒரு மொனார்கி என்கக்கூடிய மன்னராட்சியை நீக்கிவிட்டு ஜனநாயக ஆட்சி நிறுவப்பட்டது. அது அதை விட கேவலமா இருக்குது. அங்க ஆட்சியில் அமர்ந்தவன் கொள்ளை அடிக்கிறான், ஊழல் பண்றான், தன்னுடைய வாரிசுகளுக்கு எல்லா பிரிவிலேஜும் கொண்டு போய் சேர்க்கிறான். நொந்து போய் வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி ஏறுது. ஜென்சி என்று சொல்லக்கூடிய அந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது இந்த அரசுக்கு எதிராக அவர்களுக்கு ஏற்பட்ட கோபத்தின் மூலமாக அவர்கள் போராடினார்கள். திரும்பவும் சொல்ல அதுல வரம்பு மீறப்பட்டிருக்குது என்றாலும் அந்த கோபம் என்பது மிகப்பெரிய தத்துவார்த்த அறிவை கொண்டு நடத்தப்பட்டதில்லை. அரசுக்கு எதிராக ஒரு லேமன், ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய கோபம் அவ்வளவுதான். அந்த அடிப்படையில் நடத்தப்பட்டது. அப்படி உங்களுக்கெல்லாம் சொல்றேன், இது நமக்கு தெரிந்த அறிவுல அல்லது ஒரு கம்பாரிசன். பீகார் மாநிலத்தில் என்ன நடந்தது, மகாதேவபுரத்தில் என்ன நடந்தது, மகாராஷ்டிரால என்ன நடந்தது என்பது குறித்து தெரிந்து கொள்வதற்கு எத்தனையோ சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவல், இந்த தகவல் போதும். இந்த வாக்குரிமை என்பது ஃப்ராடு, இது பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை மட்டும் ஏற்றுக்கொள்கிறது, அவர்களுக்கு வாக்களிக்காதவர்கள் நிராகரிக்கிறது என்கிற இந்த லாஜிக், இந்த விவரம் போதும். வாக்குரிமையின் மீது ரொம்ப நம்பிக்கை வைக்காதீங்கன்னு சொல்றேன் நான். அடுத்தபடியாக இந்த எஸ்ஐஆர் என்பது இன்னொரு முக்கியமான காரணத்துக்காக வருது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல கோல்வால்கர் ஒரு தகவல் சொன்னாரு, we and our national code defined சொல்லி ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்றாரு. அதாவது இந்த கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த மண்ணின் சொந்தக்காரர்கள் அல்ல, இந்து கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்கிற அந்த அதோட டெபினேஷன் அது. அந்த அடிப்படையில இப்போ மோகன் பாகவத் சொல்றாரு வேற மொழியில. அது என்ன சொல்றாருனாக்கா, இங்க இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல, அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, அவரோட ஆர்ஜின், அவரோட ஆன்செஸ்டர்னு சொல்லக்கூடிய மூதாதையர்கள் எல்லோருமே இந்துக்கள் தான். இது வேற மொழியில. எனவே நீங்கள் எல்லாம் இந்து கலாச்சாரத்தின் பாரம்பரியத்தை கொண்டவர்கள், எனவே அதை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். நீங்க வேற இதை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட குடியுரிமை இழப்பீங்க, உங்க வாக்குரிமை இழப்பீங்க என்கிறத கோல்வால்கருடைய அந்த அந்த சொற்றொடரை வேற மொழியில பேசுறாரு. ஆகவே அவர்களுக்கு திட்டம் இருக்கிற தோழர்களே, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பவர்கள், எதிர்த்து எழுதியவர்களால் கொலை செய்யப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும் கௌரி லங்கேஷ். கௌரி லங்கேஷ் என்ன குற்றம் செய்தார்கள்? பாரதிய ஜனதா கட்சியை, ஆர் எஸ் எஸ் ஐ அம்பலப்படுத்தினார். நரேந்திர தபோல்கர் அப்படி அம்பலப்படுத்தினார். இப்படி அம்பலப்படுத்தியவர்கள் தனிநபர்கள் என்பதால அவர்களை சனாதன் சன்சா என்கிற கொலை கும்பலை வைத்து கொலை செய்தார்கள். கொலை செய்வது என்பது அல்டிமேட். இப்போ வாக்குரிமை பறிப்பது, அதன் பிறகு குடியுரிமை பறிப்பது என்பதுதான். அசாம்ல தெளிவாக அறிவித்து விட்டார்கள், என்ஆர்சி இங்கே அமல்படுத்தப்படுகிறது. என்ஆர்சி அடிப்படையில இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது, அவர்கள் இன்ஃபில்ட்ரேட், அவர்கள் ஊடுருவர்கள் என்று சொல்லி அங்க தெளிவாக என்ஆர்சியை நேரடியாக இம்போஸ் பண்றான். ஆனா இங்க இங்க இஸ்லாமியர்களுக்கோ அல்லது முக்கியமானதை நீங்க கவனிக்கணும், இஸ்லாமியர் கிறிஸ்தவர் என்கிற சிறுபான்மைக்கு மட்டுமல்ல, பாஜகவை எதிர்ப்பவர்கள் எல்லோருமே குடியுரிமையை இழந்தவர்கள் என்பதற்கு பொருள். அது நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம இந்து தானே, இஸ்லாமியர்களா இருந்ததானே இன்ஃபில்ட்ரேட், அவர்களாம் அந்த டிசர்வ் தகுதியற்றவர்கள் என்று நீங்கள் கருதி கொள்ளலாம். இந்துக்களாக இருந்தாலும் நீங்கள் பிஜேபி எதிர்த்தால் நீங்களும் குடியுரிமையை இழந்தவர்கள் என்கிற வகையில இந்த ஆபத்தை இந்துக்கள் உணர வேண்டும். இது இஸ்லாமியர்களுக்கான சிக்கல் என்கிற என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. எனவே எஸ்ஐஆர் என்பது நத்திங் பட் என்ஆர்சி. எஸ்ஐஆர் என்பது அது குடியுரிமை பறிக்கக்கூடிய ஒரு ஆபத்தானது. இன்னொன்னு, அது வாக்குரிமை என்கிற முறையை ஒழித்துவிட்டு ஒரு மொனார்கி என்று சொல்லக்கூடிய மன்னராட்சி முறையை இங்கே கொண்டு வருகின்றது. தோழர்கள் குடவோலை முறை பற்றி சொன்னாங்க. அதே போல உங்களுக்கு தெரியும், அரசியல் அமைப்பு சட்டம் என்பது, அரசியல் நிர்ணய சேவை என்பது, அம்பேத்கர் பங்கேற்ற அரசியல் நிர்ணயம் என்பது வெறும் பதினாலு விழுக்காடு மக்கள் வாக்களித்ததான் அது உருவாக்கப்பட்டது என்பது தெரியும். அதனாலதான் எங்களுக்கு கூட இந்த கான்ஸ்டிடியூஷன் மேல டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உண்டு. ஏனென்றால் அது உருவாக்கப்பட்டது பதினான்கு விழுக்காடு மக்களின் மக்களின் விருப்பத்தை கொண்டு தேர்வு செய்யப்பட்டவர்களால். அம்பேத்கரே சொன்னாரு, நான் எழுதினேன், என்னுடைய கையை அசைத்தது வேறு கைகள் என்று சொன்னாரு. அப்படி ஒரு போதாமையாக இருக்கக்கூடிய இந்த கான்ஸ்டிடியூஷன், இந்த டெமோக்ரஸி என்பது இப்ப பாஜக வந்த பிறகு சுத்தமாக குறைந்தபட்ச உரிமைகள் கூட, குறைந்தபட்ச அதிகாரங்கள் கூட உருவப்பட்டு ஹாலோவா இருக்குது. அது ரொம்ப போலா இருக்குது. அந்த அடிப்படையில இந்த ஜனநாயகம் என்பதை மாற்றி அமைக்கப்படணும், ஒரு நியூ டெமோக்ரஸி வேணும் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்த ஜனநாயகத்தை இவர்கள் ஒழித்துவிட்டு, இந்த கான்ஸ்டிடியூஷனை ஒழித்துவிட்டு அதற்கு பதிலாக பேஸ்டு பை மனுஸ்மிருதி, மனுஸ்மிருதி அடிப்படையாக கொண்ட சாதி, அடுக்கு, படிநிலை, தீண்டாமை இதை கொண்ட ஒரு மனுஸ்மிருதி அடிப்படையாக கொண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கக்கூடிய உருவாக்கவிருக்கின்ற அந்த திட்டத்தோடு ஒரு பகுதி தான் எஸ்ஐஆர்.
எனவே S I R என்பது வாக்குமுறை ஒழிப்பது என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஃபைனலா சொல்றேன், S I R என்பது ஒன்னு, அவர்களுக்கு எதிரானவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது. இரண்டாவது, S I R என்பது இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அவர் பிஜேபிக்கு எதிரானவர்கள் அனைவரையும் வாக்குரிமை குடியுரிமையற்றவர்களாக மாற்றுவது. மூணாவது, வாக்குரிமை என்கிற முறையை ஒழித்துவிட்டு மனார்கி என்று சொல்லக்கூடிய மன்னராட்சி முறையை கொண்டு வருவது என்கிற புரிதலிருந்து இந்த ஆபத்தை புரிந்து போராட வேண்டிய தோழர்களே, நாம ஏதோ இது வந்து இதுல இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதில் இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன், குழப்பங்கள் என்பதாக புரிந்து கொள்றோம். இல்ல, இதுல மிகப்பெரிய கிளாரிட்டி இருக்குது. அந்த கிளாரிட்டி இந்த மூன்று அம்சங்கள் என்கிற வகையில் புரிந்து கொண்டு எதிர்க்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.